இவர்தான் பென்னி கென்ஸ், இஸ்ரேலுடைய வார் கேபினட், இஸ்ரேலுடைய போர் அமைச்சரவையின் மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவர். அறுபத்தி ஐந்து வயதான இவர் முன்னாள் ஜெனரலும் கூட, முன்னாள் இராணுவ தளபதியாகவும் இருந்தவர். குறிப்பாக இவர் யார் என்று சொன்னா, கென்ஸை பொறுத்தவரையில் ருமேனியாவிலிருந்து இவருடைய குடும்பம் இஸ்ரேலுக்கு குடிபெயர்ந்தது. யூத குடும்பத்தைச் சேர்ந்தவர், மிக தெளிவான ஜியோனிஸ்ட், மிக முக்கியமான ஜியோனிஸ்ட், அப்பாவிகளை கொன்று குவிப்பதில் வல்லவர் என்று பெயரெடுத்த ஒரு மாபெரும் கொலைகாரன் தான் இந்த பென்னி கென்ஸ் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் பதினெட்டு வயதாகும் போது இராணுவத்தில் சேர்ந்த இவர் இஸ்ரேலுடைய உயரடுக்கு ஷால்டா கமாண்டோ பிரிவினுடைய தளபதியாக உயர்ந்தார். இஸ்ரேலுடைய பல படைப்பிரிவுகளில் மிக முக்கியமான ஒரு படைப்பிரிவு தான் ஷால்டா கமாண்டோ படைப்பிரிவு. அதனுடைய தலைவராகவும் செயல்பட்டவர் தான் பென்னி கென்ஸ். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய இராணுவத்தின் படிப்படியாக உயர்ந்து வந்தவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை இராணுவ தளபதியாகவும் செயல்பட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு காசாவில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு யுத்தம் நடைபெற்றது. அந்த யுத்தத்தின் ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்தவர் இதே பென்னி கென்ஸ். அதாவது இவன் பதவி விலகிட்டாங்கிறதுனால என்ன நடந்துரும், அது நடந்துரும், இது நடந்துரும் அங்க யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. கண்டிப்பாக அங்க அரசியல் மாற்றம் நடைபெறும், அவர் நெத்தன்யாகுவின் பதவி பறிபோகும் என்பதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பதவி போய் இவன் வந்தா மட்டும் பாலஸ்தீனர்களுக்கு சுதந்திரம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. நெதன்யாகுவை விட படு மோசமானவன் பென்னி கென்ஸ் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இவர் வந்து வேண்டுமென்று அப்பாவி பொதுமக்கள் மீது, பாலஸ்தீன அப்பாவிகள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினார் என்று இவருக்கு எதிராக சிவில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. டச்சு நீதிமன்றத்தில் இவருக்கு எதிரான வழக்கும் விசாரணையில் இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் நெதன்யாகுவை அதிகாரத்திலிருந்து தூக்க வேண்டும், தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல centre right National Union party என்கிற ஒரு கட்சியை இவர் உருவாக்கி இருந்தார். அந்த கட்சி தான் இப்ப நெத்தன்யாகுவோட போய் சேர்ந்துக்கிட்டு ஆட்சியில ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. கடைசி வரை ஆட்சியில் இருந்துக்கலாம்னு நினைச்சாரு. ஆனா போகிற போக்குல நெத்தன்யாகுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டுரும், எனவே நம்மளும் ஓடுறதுக்கு இடம் இல்லாம போயிரும், இப்பவே ஒதுங்கிக்கிறோம்னு ஒதுங்கி இருக்கிறதால தான் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மூழ்குகிற படகிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பாய்ந்திருக்கிறார் பென்னி கென்ஸ் என்று கேவலமாக அவரை விமர்சித்திருக்கிறார். படு கேவலமான வார்த்தைகளை ஏன் சொல்றாருன்னா உண்மை அதுதான், தப்பிச்சுக்கிறதுக்கு பார்க்கிறாரு. அதனால் அவர் சொல்லியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக பென்னி கென்ஸ் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, அதாவது இவர் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற காலத்தில் இஸ்ரேல் காசா மீது பதினோரு நாள் யுத்தம் ஒன்றை நடத்தினார்கள். அந்த யுத்தத்தில் இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். அது இவர் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் நடந்தது. இவ்வளவு பெரிய அநியாயத்துக்கு சொந்தக்காரன், பெரிய ஹீரோ அப்படியெல்லாம் நினைச்சிட வேணாம். அந்த நாட்டினுடைய இவருடைய செல்வாக்கு என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆனா இவர் யாருங்கிறதை புரிந்து கொள்வதற்காக இந்த செய்திகள் தேவைப்படுகிறது. அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட்ல காசா பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்களில் நாற்பத்தி ஒன்பது பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வதற்கும் இவரே காரணமாக இருந்தார் என்று இன்றைக்கு இவரை பற்றிய தரவுகளை அல் ஜசீரா மிக துல்லியமாக வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் இவருடைய பதவி விலகல் என்ன மாதிரியான தாக்கங்களை இஸ்ரேலுக்குள் உண்டாக்கும் என்பதையும் இன்றைக்கு ஊடகங்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கக்கூடிய கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் இஸ்ரேலிய ஆய்வுகளுக்கான பேராசிரியர் டோ வாக்ஸ்மன் என்பவர் இது தொடர்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் பகுப்பாய்வை அல் ஜசீரா ஆங்கில பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கேன்ஸ், அதாவது பென்னி கேன்ஸினுடைய பதவி விலகலால் என்னவெல்லாம் இஸ்ரேலுக்குள்ளும் காசாவுக்குள்ளும் சர்வதேசத்திலும் நடக்கும் என்பதை பட்டியலிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அறுபது வயதுகளை தாண்டிய ஒரு மூத்த நபராக இஸ்ரேலிய அமைச்சரவையில் இடம் பிடித்திருந்தவர் இவர். சர்வதேச அழுத்தங்கள் இவரினால் சற்று குறைவாக இருந்ததாகவும், சர்வதேசத்தில் குறிப்பாக அமெரிக்காவில் செல்வாக்கு கொண்டவராக இவர் இருந்தார். எனவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதற்கு இவரும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். தற்போது இவருடைய பதவி விலகல் அமெரிக்காவின் அழுத்தத்தை அதிகரிக்கும் இஸ்ரேல் மீது என்று குறித்த ஆய்வாளர் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த கான்சினுடைய பார்ட்டி, கான்சினுடைய கட்சி இருக்குதா இல்லையா, இந்த கட்சி அசலாகவே அவர்களுடைய நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கத்தின் ஒரு பார்ட்டாக இருக்கவில்லை. அவங்க எப்ப சேர்றாங்கன்னு சொன்னா, இந்த வார் ஸ்டார்ட் ஆனதுக்கு பிறகு வார் கேபினட்ல போய் சேர்ந்து கொள்கிறார்கள். கேன்சனுடைய ராஜினாமாவோடு பிரதமர் மீதான அழுத்தங்கள் அதிகரிக்க இருக்கிற அதே நேரத்தில் அரசாங்கத்துக்குள்ளாக கேன்ஸ் நுழைந்ததற்கு பிறகு அரசாங்கம் ஒரு ஸ்திரமான நிலையை அடைந்தது என்பதையும் இன்றைக்கு ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆரம்பத்தில் இந்த யுத்தம் ஆரம்பிக்க முன்னாடியே நெத்தன்யாகுடைய அரசாங்கம் தள்ளாடிக்கிட்டு இருந்தது. இவர் உள்ள போனதுக்கு பிறகு அந்த அவருடைய சீட் கூடிடுச்சு, அதனால கொஞ்சம் வலுவாக இருந்த அதே நேரம் கேன்ஸும் அவருடைய பங்காளிகளும் இல்லாவிட்டால் அரசாங்கம் கண்டிப்பாக ஆட்டம் கண்டிருக்கும். இப்போது அவர்கள் இல்லை எனும் போது கண்டிப்பாக அரசாங்கம் ஆட்டம் காணப்போகிறது என்பதையும் நெத்தன்யாகுக்கு எதிராக முன்கூட்டியே தேர்தலை கொண்டு வர வேண்டிய நிர்பந்தமும் தற்போது அரசாங்கத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. தற்போதைய கருத்து கணிப்புகளில் கண்டிப்பாக நெத்தன்யாகு தோல்வியை தழுவுவார் என்கிற செய்திகள் வருகிற நேரத்தில் தான் இவரும் தற்போது பதவி விலகி இருக்கிறார். ஏன்னா யாரு அவர் அவர் தோத்துட்டாருன்னா அடுத்த இடத்த பிடிச்சிக்கிறணுங்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. அதனால தான் அந்த தெரியுமில்ல, நம்ம நாட்டில் நடந்துச்சுல்ல, கோட்டா பதவி விலக போறாரு என்கிற நிலை வரும்போது நிறைய பேர் அதுக்கு முன்னாடி நான் விலகிறேன் நான் விலகிறேன் நான் விலகிறேன்னு விலகினாங்க. ஏன்னு கேட்டா குற்றம் அவருக்கு மட்டும் வந்துடட்டும், நம்ம ரொம்ப நல்லவங்களா இருந்துருவோம். ஏன் நம்மாக்களே அப்படித்தானே இருந்தாங்க, நம்ம முஸ்லீம் எம்பிக்களுடைய நிலைமை அப்படித்தானே இருந்தது. அதை மாதிரி இவரும் என்ன பண்றாருன்னு கேட்டா இப்ப பிரச்சனை அவன் தலையில மட்டும் போயிடட்டும்னு சொல்லி நல்லவர் மாதிரி காட்டிக்கொள்வதற்காக விலகி இருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் இவருடைய இவரும் இவருடைய கூட்டாளிகளும் எப்படியாவது மீண்டும் ஒரு ஆட்சியை கைப்பற்றி அதிகாரத்தில் ஒட்டிக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிறார் குறித்த ஆய்வாளர். அது மட்டுமல்லாமல் நெத்தன்யாகுவினுடைய நிர்வாகம் கண்டிப்பாக இவருடைய விலகலை தொடர்ந்து அழுத்தங்களை சந்திக்க போகிறது. குறிப்பாக இதிலே ஒரு நலவு நடக்க இருக்கிறது. என்ன நலவுன்னு சொன்னா, இவருடைய பதவி விலகல் யுத்த நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கான ஒரு அழுத்தமாக கண்டிப்பாக மாறும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அதற்கான காரணம் என்னன்னா, நெத்தன்யாகுக்கு சப்போர்ட்டிவாக வேறு யாரும் இல்லை. எனவே சர்வதேச அழுத்தமும் அமெரிக்காவினுடைய வேறு விதமான அழுத்தங்களும் ஐநாவினுடைய நூறு சதவீத அழுத்தங்களும் இதற்கு காரணமாக மாறலாம். எது எப்படி போனாலும், அவன் அடிச்சுக்கிட்டாலும் சரி, பதவி விலகினாலும் சரி, பதவியில் இருந்தாலும் சரி, பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். எனவே இன்றைக்கு இவர் பதவி விலகி இருக்கிறார். இவருடைய பதவி விலகல் சிலாகித்து பல இடங்களில் பேசப்பட்டாலும் நம்மளை பொறுத்தவரையில இஸ்மாயில் ஹனியா சொன்ன மாதிரி தான், இவனுக்கும் அவனுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டு பேருமே, இவரும் அதாவது நெத்தன்யாகும் இரண்டு பேருமே கொலைகாரர்கள், பாலஸ்தீன அப்பாவிகளை கொன்று குவித்தவர்கள். இந்த முப்பத்தி ஏழாயிரம் பேர் கொல்லப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணமான இவரும் ஒருவர் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.